வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ ஒரு மூணு நாலு நாளாக வந்து இந்த போதை மருந்துனால வந்து நடிகரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சு நேற்று வந்து இன்னொரு நடிகரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிலாம் நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. நம்ம அதை பற்றி என்னன்னு சொல்லி ஒரு ப்ரீஃபாக பார்ப்போம். அதாவது வந்து ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு வந்து ஒரு பார்ல வந்து போயிருக்கப்ப ரெண்டு பேருக்கு வந்து தகராறு நடந்திருக்குது. தகராறு நடந்து அடிதடி ஆனப்புறம் அந்த பார் ஓனர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு போலீஸில். போலீஸ் அப்புறம் போய் விசாரணை பண்ணுறப்ப யாருன்னு சொல்லி ஒரு ஏழு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணுறப்ப அதில் வந்து பிரசாத்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு படம்லாம் எடுத்துருக்கிறாரு. அவர் ஒவ்வொருத்தரையும் விசாரிக்கிறப்ப அவரையும் விசாரிக்கிறப்ப அவர் வந்து ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு ஆள். அவர்கிட்டயும் விசாரித்து எல்லாம் பார்க்குறப்ப ஒரு செல்ஃபோன்லேருந்து எல்லாம் பார்க்குறப்ப ஏற்கனவே ஒரு பேரில் வந்து சில கேஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி விசாரிக்கிற சமயத்தில் அவர் வந்து போதை மருந்தெல்லாம் வந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி கிடைக்குது நியூஸு. அதை பற்றி யார் யாருக்கு என்னன்னு சொல்லி கேட்குறப்ப அவர் தான் வந்து நடிகர் ஸ்ரீகாந்துக்குலாம் அவர் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சப்ளை பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்கிறார். அது வச்சு தான் வந்து ஸ்ரீகாந்தை வந்து மறுநாள் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இருபத்தி மூணாம் தேதி வந்து ஸ்ரீகாந்தை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது பெரிய ஷாக்கிங் நியூஸாக இருக்குது எல்லாருக்குமே. ஏன்னா வந்து இது மாதிரி ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய நடிகர், ஒரு நல்ல ஒரு நடிகர், ஒரு ஓரளவு ஃபேமஸான நடிகர், அவர் வந்து அது மாதிரி ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ஃபர்ஸ்ட் டைம். அது நம்ம ஒரு மாதிரி சின்ன நடிகர் ஏதாவது நடந்திருக்கலாம், ஆனால் பெரிய நடிகரை இது மாதிரி வந்து போதை மருந்து கேஸில் வந்து அரெஸ்ட் பண்ணுறது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம பார்க்குறோம். அது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப மீடியா அதுல ரொம்ப அதை பற்றியே தான் ஃபுல்லாக டாக் இருந்தது. எல்லாரும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. எப்படி அவர் வந்து படத்துலேயும் வந்து நல்லா ஒரு நடிப்பார், ஒரு நல்ல நடிகராக இருப்பார், ஒரு நல்ல ஃபேமிலி மேன், அவர் எப்படி இதுக்கு ஆச்சு, இல்லை பழக்கமானார், அவர் எப்படி இல்லை அவர் எப்படி இதில் சிக்கினாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ என்னன்னு சொல்லி பார்க்குறப்ப அவர் வந்து இந்த பிரசாத்துங்கிறவர் இன்னொருத்தர்கிட்ட பிரவீனா அப்படிங்கிறவர்கிட்ட வந்து கொக்கைன் அப்படிங்கிற வந்து போதை மருந்தை வாங்குறாரு. அவர் யார்கிட்ட வாங்குறாருன்னா அந்த பிரவீன் வந்து இதுல கானா அப்படிங்கிற ஒரு ந நைஜீரியா கானா வந்து ஆப்பிரிக்கா நாடான கானாலேருந்து ஜான் அப்படிங்கிற ஒருத்தர்ட்ட இருந்து வாங்கி தான் சப்ளை பண்றாரு. இவர் வந்து பிரசாத் அதை வாங்கி எல்லாருக்கும் சப்ளை பண்ற மாதிரி சொல்றாங்க. இது மாதிரி பெரிய நெட்வொர்க்காக இருக்கு பாருங்க. அங்கேருந்து கடத்தி வந்து இங்கே மாதிரி சப்ளை பண்றாங்க. இதுல வந்து என்னன்னா எப்படி ஸ்ரீகாந்த் என்ன சொல்றாரு, நான் போதை மருந்து யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் மறுத்து சொல்றாரு. அதுக்கப்புறம் போய் அவருக்கு ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் தான் வந்து பிளட் டெஸ்ட் பண்றாங்க. பண்ணி பார்க்குறப்ப அதுல வந்து போதை மருந்து வந்து அவர் யூஸ் பண்ணாருங்கிறது தெரியுது. அதாவது போதை மருந்து யூஸ் பண்ணி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளார வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்றப்ப பிளட் டெஸ்ட் பண்றப்ப அதில் கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கு மேலே போனால் தெரியாது அப்படின்றாங்க. அது மாதிரி சொன்னோன்னா அதுக்கப்புறம் அவர் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா ஆமா நான் யூஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, அந்த பிரசாத்துங்கிற ஒரு படம் எடுத்துக்கிறாரு. அந்த படத்தை நான் நடிச்சிருக்கிறேன், எனக்கு தர வேண்டிய பணம் வந்து பேலன்ஸ் ஒரு பத்து லட்ச ரூபாய் தரணும். அந்த பணம் வந்து கொடுக்குறப்ப அதுக்கு பதில் தான் வந்து இது மாதிரி கொஞ்சம் கொடுத்து இது பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நல்லா இருக்கும்னு சொல்லி கொடுக்குறாரு. அதை நான் ஃபஸ்ட்டு அந்த போதை மருந்தை யூஸ் பண்ணப்ப ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு. ஒரு வலி தெரில, எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம நல்லா இருந்தது. நல்லா தூங்குனேன். நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்தது. சரி ம மறுபடியும் வந்து அவர் வந்து குடுத்தாரு. ஒரு மாரி மூணு, நாலு தடவ ஸ் சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கே வந்து ரொம்ப வந்து புடிச்சு போய் நானே வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டேன். அது யார்கிட்டேருந்து என்னன்னு சொல்லி கேட்டு, அது மாரி நான் வாங்க ஆரம்பிச்சேன். நெறையா தான் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி டைம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்படி சொல்லி அதுக்காக கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம் ரூபாய் பணம் குடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விபரமா சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் இன்னும் விசாரணை பண்றப்ப அவர் வந்து மேற்கொண்டு வந்து கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு நடிகர் தெரியும். அ ட-, டைரக்டர் விஷ்ணுவர்தனோட பிரதர். அவருக்கும் இதுல வந்து சம்மந்தம் இருக்கு. அவரும் சொல்லி போலீஸ் நிறைய கேள்வி கேட்டு நிறைய விசாரணை பண்ணுவாங்க. அதுல வந்து அவர் பேரையும் இவர் சொல்லியிருக்கிறாரு. சரி சொல்லிட்டு இவரை வந்து இப்போ கோர்ட்ல ஆஜர்படுத்தி ஜுடிஷியல் கஸ்டடியில வந்து, அ, ஜூலை மாசம் ஒரு பதினாலு நாள் வந்து ஜூலை செவன்த் வரைக்கும் வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்குன்னு சொல்லி, அ, புழல் ஜெயில வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணாவை வந்து சம்மந்தப்பட்டிருக்காருன்னு பேர் வந்தோடனே அவருக்கு வந்து சம்மன்லாம் அனுப்புறாங்க. ஆனா அவர் வாங்கல, ஆளும் காணோம். அவர் வீட்டுல போய் பாக்குறாங்க, எங்கேயுமே இல்ல. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கேரளாலேருந்து வந்து நேரா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு வக்கீலோட வந்து ஒரு ஆஜராகிறாரு. அது என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து மேபி போதை மருந்து சாப்பிட்ருக்கலாம், சாப்பிட்டுட்டு அதனால வந்து அவரு போதை மருந்து சாப்பிட்டுட்டு அது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகணும்ல, அதனால ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகட்டும்னு சொல்லி இருந்துட்டு அதுக்கப்புறம் போய் டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துட்டு ஒண்ணும் இல்லை அப்படின்னோடனே அவர்கிட்ட என்னென்ன க-, எவிடன்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிட்டு டெலீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா தைரியமா வந்து அங்க கோ-, போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஆஜராகிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச்சு வருது, மீடியால சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்தோன்னே அவர்கிட்ட கேட்குறேன், நான் வந்து எனக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து ஸ்டமக் ப்ராப்ளம்லாம் இருக்குது, நான் வந்து இதெல்லாம் சாப்பிடவே கூடாது, அதெல்லாம் நான் யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே அவருக்கும் வந்து பிளட் டெஸ்ட் பண்றாங்க. பண்ணா அதுல வந்து ஒண்ணும் நெகட்டிவ் தான் வருது, யூஸ் பண்ண மாதிரி தெரியல. அப்புறம் என்ன ஒரு சமயம் பொய்யா இருக்குமோ, ஸ்ரீகாந்த் பொய் சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி போலீஸ் யோசிக்கிறாங்க. யோசிச்சு அவர் செல்போனை வாங்கி பார்க்குறாங்க. செல்போனில் வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வருஷத்துக்கு அப்புறம் உள்ள மெசேஜஸ்லாம் டெலீட் ஆயிருக்குது. அதை என்னன்னு சொல்லி சைபர் கிரைமில் கொடுத்து அது என்னன்னு என்னென்ன மெசேஜ் சொல்லி பார்க்குறாங்க. அதுல வந்து நிறைய மெசேஜ் வந்து இது மாதிரி வாங்கினதுக்கு, இந்த இது வாங்கினது யாரார் கூட வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பே வச்சுக்கிறாங்க. சில கோட் வேர்ட்ஸ்லாம் நிறைய பேசிக்கிறாங்க. கோட் வேர்ட்ஸ் எப்படி பேசுவாங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயம் இல்லை தெரியக்கூடாதுங்கிற மாதிரி கோட் வேர்ட்ஸில் பேசுவாங்க. அப்போ கோட் வேர்ட்லாம் இருக்குது, அது என்ன மீனிங்கிறப்ப அதுக்கு முன்னுக்கு பின்னா பதில் சொல்கிற மாதிரி சொன்ன மா-, சொன்னதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க யார் யாருக்கு போயிருக்கோ அவங்கள்ட்டையும் விசாரிக்கிறாங்க, என்ன அந்த கோட் வேர்டு என்னன்னு சொல்லி விசாரி போலீஸ் வந்து பயங்கரமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது மணி நேரம் போல வந்து கிருஷ்ணா கிட்ட வந்து அவ்வளோ தூரம் வந்து விசாரிக்கிறாங்க. பயங்கரமாக விசாரிச்சு அதுக்கப்புறம் என்னன்னா அவர் வீட்லேயும் போய் சர்ச் பண்றாங்க. வீட்லேயும் எந்த போதை மருந்தும் இல்லை. அதுக்கப்புறம் என்னன்னா இதுல பாக்குறப்ப கெவின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து மாட்டுறாரு. அவரு பாத்தீங்கன்னா இந்த ச-, கிருஷ்ணா மூலியமா அவர்கிட்ட வாங்கினேன்னு சொல்லி அப்புறம் ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் அவரையும் பிடிச்சி விசாரிச்சா என்னன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து அவர் சாப்பிட்டுருக்கிறாரு. அப்புறம் நிறைய பேருக்கு வந்து கொடுத்து வித்த மாதிரி சொல் கெவின் என்ன சொல்றாரு, விற்கல, ஆனா நிறைய பேர் கொடுத்துருக்கிறாரு அப்படின்றாங்க. அவரும் வந்து இப்ப சாப்பிட்டதை ஒத்துக்கிறாரு, நிறைய பேர் கொடுத்துருக்கேன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ரெண்டு பேரையும் திருப்பி வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி அவங்களும் வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில் அவங்களும் வந்து ஃபோர்டீன் டேஸ் வைக்க சொல்லி அவங்களையும் வந்து புழல் ஜெயிலில் வந்து வச்சிருக்கிறாங்க. இதாங்க மேட்ரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீகாந்த் வந்து அ எனக்கு ஜாமீன் வேணும். என் பையன வந்து நான் தான் வந்து பார்த்துக்கிறேன். அவனுக்கு வந்து உடம்பு சரியில்ல, பார்த்துக்கணும். அதனால குடுங்க அப்படின்னு சொல்லி இப்ப கேட்கிறாரு. இது வந்து கோர்ட்ல போய் தான் நீங்க வாங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான். இதான் இது இது வரைக்கும் வந்து இதுல வந்து ஜாமீன் கிடைக்குமா என்ன? என்னென்ன கண்டிஷன்ஸ் தெரியாது. ஆனா வந்து இதுல வந்து அவரு சாப்பிட்டதா தெரிஞ்சா, அது வந்து அதுக்கு வந்து ஓரளவு அஞ்சு வருஷத்துலருந்து ஏழு வருஷம் வரைக்கும் கிடைக்கும். இன்னும் மத்தவங்களுக்குலாம் குடுத்த மாரி இருந்தா, இன்னும் பத்து வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை கிடைக்கும்னு சொல்றாங்க. அது இனிமே வந்து விசாரணைலாம் போய் தான் என்ன ஆகும்னு தெரியல நம்மளுக்கு. இதுதாங்க மேட்ரு. இது என்ன என்ன சொல்றாரு ஸ்ரீகாந்த்னா, நான் வந்து என் குடும்பத்த நெறைய நாங்க ஒய்ஃப் வந்து அவங்க கூட இல்லாத மாரி சொல்றாங்க. நம்ம வந்து எல்லாம் இதுல வர்றது தான், மீடியால வந்தது தான். அவங்க ஒய்ஃப் வந்து தனியா போய் பொண்ண கூட்டிட்டு தனியா போற மாரியும், இவரும் பையன் தான் இங்க இருக்கிற மாரியும் சொல்றாங்க. அதனால இவருக்கு மன உளைச்சலு, படமும் வந்து அ எதுவுமே வரல, படம் வரல, வருமானம் இல்ல, நெறைய கடன், அதுல வந்து பணம் கட்டுற, வட்டி கட்டுறது இப்படிலாம் ரொம்ப மன உளைச்சலா இருக்குது. அதனால தான் இது வந்து தெரியாம தப்பு பண்ணிட்டேன். இது வந்து வ சாப்பிட்டனால எனக்கு வந்து நல்லா இருந்தது. மன அ ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொறஞ்சிருந்தது. அதனால தான் நான் பண்ணேன் அப்படிங்கிற மாரி சொல்றாரு. சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி போலீஸ்காரனால வந்து இப்ப நடந்துச்சு. ஆயிரம் தான் சொன்னாலும், உங்களுக்கு வந்து போதை மருந்து யூஸ் பண்ணாலோ, அத வந்து மத்தவங்களுக்கு குடுத்தாலோ, வித்தாலோ, அ இல்ல வந்து மத்தவங்க யூஸ் பண்றத பார்த்தாலோ, போதை மருந்து வச்சிருக்கிறத வந்து நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணாம இருந்தாலோ, எல்லாமே அஃபென்ஸ் தான்னு சொல்றாங்க. அது சுத்தமா வந்து போதை மருந்தே வந்து கூடாது அப்படின்னு சொல்லி அவ்வளவு ஸ்ட்ரிக்ட்டா லா இருக்குது. அது பெரிய அஃபென்ஸ் அது. அப்படிங்கிற இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் அரபு கண்ட்ரில நம்ம பார்த்துருக்கோம். போதை மருந்து வச்சிருந்தாலோ, கடத்துனாங்க, கொண்டு போனாங்க வந்தா எவ்வளோ எவ்வளோ பெரிய தண்டனை, மரண தண்டனை வரைக்கும் குடுக்குறாங்க. அவ்வளோ தூரம் போதை மருந்த வந்து அகைன்ஸ்ட்டா இருக்காங்க நெறைய கண்ட்ரில. அப்படி இருக்கப்ப சிங்கப்பூர்ல கூட அப்படிதான். அது மாரிலாம் இருக்க சமயத்துல இது வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கிறப்ப, எப்படி சர்வசாதாரணமா இவங்கலாம் பண்றாங்க, யூஸ் பண்ணாங்க அப்படின்றாங்க. இன்னும் நெறைய சினிமா சேர்ந்த பிரபலங்களே நெறைய பேர் என்னென்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இது வந்து எப்ப எப்போதும் நடந்துட்டு தானே இருக்குது. இது ஒரு புதுசு கிடையாது. நெறைய பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா, அவங்கலாம் சினிமா நடிகர்கள் அடிக்கடி நம்ம பார்ட்டின்னு கேட்டுருக்கோம். மெயினா ஈசிஆர் சைட்லாம் வந்து பார்ட்டி வைக்கிறாங்க. பார்ட்டி நடிகர்லாம் பார்ட்டிலாம் சொல்லுவோம். நடிகர்கள் மட்டும் கிடையாது. பெரிய பெரிய பிக் ஷாட்ஸு அவங்க பசங்க அப்படிலாம் வந்து நெறைய பார்ட்டிலாம் கேள்விப்படுவோம் நம்ம. கேள்விப்பட்டு பார்த்தீங்கன்னா, அது மாரிலாம் இடத்துலலாம் முன்னலாம் ட்ரிங்க்ஸ்லாம் சப்ளை பண்ணுவாங்க. இப்போ வந்து இது மாரி போதை மருந்து தான் சப்ளை பண்றாங்க அப்படின்றாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அது வந்து விலை வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து பன்னிரண்டாயிரம் ரூபாய் ஒரு கிராம் அப்படின்றாங்க. ஸோ இது வந்து ஏழையெல்லாம் யாருக்கும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ வசதியானவங்க தான் வந்து யூஸ் பண்ண முடியும். நம்ம வாங்க முடியும். அதனால பெரிய பெரிய ஆளுங்க தான் அவங்க தான் யூஸ் பண்றது. சினிமா மட்டும் கிடையாது. பெரிய தொழிலதிபர்கள், மத்தபடி நெறைய பேர் இந்த பொலிட்டிஷியன் அது மாரி நெறையா ப பெரிய லெவல்ல இருக்கவங்கலாம் யூஸ் பண்றாங்க. இது நடந்துட்டு தான் இருக்கிற மாரி சொல்றாங்க. ஆனா வந்து அ இது இன்னும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் அவ நெறைய பேர் முன்னணி நடிகர்கள், நடிகைகள்லாம் இருக்கிறாங்க. அதுல மாட்டுவாங்க அப்படிலாம் சொல்லி நெறைய நியூஸ் வருது. அது யாரு என்னன்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனா அந்த அளவு வந்து விசாரணையில வருமா என்ன அது கூட நமக்கு தெரியாது. ஏன்னா, உங்களுக்கு வந்து இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு அரசியல் வ சம்மந்தப்பட்ட ஒருத்தர் வந்து தான் மாட்டுனாரு. அதனால பாலிடிக்ஸ்னால அந்த பாலிடிக்ஸ் மூலியமா வந்து ரெண்டு பேர புடிச்சாங்க. மேற்கொண்டுலாம் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாதுன்னு அப்படின்னு நியூஸ் சொல்றாங்க. அதுவும் நம்மளுக்கு வந்து நடக்குமா என்னன்னும் தெரியாது. இன்னொன்னு வந்து இது வந்து இது மாரி அரெஸ்ட் பண்ணி போறனால எவ்வளோ பேர அரெஸ்ட் பண்ண முடியும்? எவ்வளோ எவிடன்ஸ் என்னன்னு தெரியாது உங்களுக்கு. அ அதனால வந்து அ இது வந்து பார்த்தா முதல்லயே வந்து ஷாருக் கான் பையன கூட இது மாரி போதை மருந்து யூஸ் பண்ணாரு. எஸ்எஸ் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கேஸ் போய் என்ன போயின்னு அவர் வெளில வந்துட்டாரு. அ மன்சூர் அலிகான் பையன் கூட தான் இது மாரி போதை மருந்துனால வந்து அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லி வந்தது. அது பெரிய அளவுல பேசப்படல. இப்ப ஸ்ரீகாந்த் ஒரு பெரிய நடிகருங்கனால பெருசா பேசப்படுது. அ கிருஷ்ணாவும் ஒரு பெ- ஒரு பெரிய டைரக்டரோட தம்பிங்கனால அவரும் பெருசா பேசப்படுது. ஆனா எந்த அளவுக்கு வந்து இதுங்க வந்து விசாரணை பண்ணி எவ்வளோ பெரிய, ஏன்னா நெறைய வந்து உங்களுக்கு வந்து அதுல வந்து நெறைய இது இருக்கு, பாலிடிக்ஸ் இருக்கு. நெறைய பெரிய ஆளுங்கலாம் எப்படி வேணா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி வந்துருவாங்க. ஸோ எவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணுவாங்க, என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனா இது மாரி இன்னொன்னு என்னன்னா, இது வந்து ஒரு போதை மருந்தெல்லாம் வந்து பெரிய அஃபென்ஸ்ன்னு சொல்றப்ப, அத வந்து எப்படி ஸ்ரீகாந்த பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, எப்படி அத வந்து யூஸ் பண்ணாருன்னா, ஒரு தடவ யூஸ் பண்ணிருக்கலாம். ஆனா, ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு உடம்பு சரியில்ல பார்த்துக்கணும் அந்த அளவு தெரியிறப்ப, இதே வந்து அவங்க பசங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, முடியலன்னா, பரவாயில்லப்பா கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கன்னு எந்த பேரண்ட்டும் சொல்ல மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப இவரெல்லாம் வந்து இது மாரி வந்து யூஸ் பண்ணிட்டு, அ அதாவது ஒரு மாரி நம்மளுக்கு டெம்பரவரியா வந்து நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அதனால தான் சொல்லி காரணம் சொல்லி தப்பிக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு படிச்ச ஒரு நல்லா படிச்சிருக்கிறார் ஸ்ரீகாந்த்லாம். அப்படிங்கிறப்ப அவருக்கு வந்து இது வந்து சட்டப்படி குற்றம், போதை மருந்து யூஸ் பண்றது, வச்சிருக்கிறதுங்கிறது நல்லாவே தெரியும். ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கூட தெரியும். அப்படிங்கிறப்ப அது எப்படி வந்து இல்ல மாட்ட மாட்டோம், இல்ல எல்லாரும் தான் யூஸ் பண்றாங்க, நம்மளும் தான் யூஸ் பண்றாங்கன்னு நினைச்சாரா என்னவோ தெரியல. அ இது மாரி வந்து நடந்திருக்கு. அது அவருக்கும் வந்து உணர்ந்திருக்கணும். இது மாரி ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம மாட்டிக்க மாட்டோம், இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு வந்துரலாம் அப்படிங்கிற நெனப்புல போயிட்டு இருந்தா எதுவுமே தடுக்க முடியாது. ஃபுட்ரா ஃபுல்லா நமக்கு ஒழிக்கவும் முடியாது. இப்ப ஏற்கனவே வந்து ஸ்டூடண்ட்ஸ் லெவல்ல வந்து கஞ்சாலாம் நெறைய புழக்கமா இருக்குன்னு சொல்லி நெறைய இடத்துல வந்து புடிச்சாங்க. வீட்ல எல்லாம் பதுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லி பிடிச்சு ஸ்டூடண்ட்ஸ் லெவல்ல நெறைய பேர் சொல்றாங்க. ஸ்டூடண்ட்ஸ் லெவல்ல எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு கேஷுவலா சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது வாழ்க்கைய, அவங்க ஒ உடம்ப எப்படி பாதிக்கும் என்னங்கிறது புரிய மாட்டேங்குது. இப்ப மைக்கேல் ஜாக்சன்லாம் கூட சடனா டெத் ஆனப்ப எப்படி எப்படின்னு காரணம் தெரியல அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. மேபி இது கூட ரொம்ப ஓவரா யூஸ் பண்ணா கூட ஆயிருக்கலாம். ஸோ உங்களுக்கு நெறைய இடத்துல வந்து என்ன இது சொல்ல எவ்வளோ உடம்ப பாதிக்குது ஒரு பக்கம். அடுத்து சட்டப்படி வந்து குற்றம், பெரிய அஃபென்ஸ் அது அப்படிங்கிறப்ப அது ரெண்டு விஷயமும் இருக்குது. அதனால இதுல வந்து ஒரு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்லா இருக்கு, போதையா இருக்குன்னு சொல்லி யூஸ் பண்ற மாரி இருந்ததுன்னா, அத எப்படி ஒழிக்கிறதுன்னு தெரியல. ஒரு பாட்டுல வரும். அதாவது திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாரி தான் இதுவும். இது எவ்வளோ பேர பிடிப்போம்? அது வந்து சொல்றாங்கல்ல, கரையா மாரி வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஈசல் வர மாரி வந்துட்டே இருக்கும் அப்படிம்பாங்க. அது மாரி இதெல்லாம் இங்க போனா அங்க, அங்க போனா இங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து இவ்வளோ பிடிச்சோனே பெரிய டாக்கா இருக்கும். ஒரு வாரம் போனோனே அப்படியே விட்டுட்டு போயிடும். அவ்வளோதான். அந்த நியூஸே போயிடும். பரபரப்பு அடங்கிடும். அடுத்த விஷயம் வந்து அத பார்ப்போம் நம்ம. ஆனா இது நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். எந்த அளவுக்கு என்னன்னு சொல்லிட்டு அ மீடியாலாம் போடுறாங்க. பெரிய ஆளுங்கலாம் மாட்டுவாங்களா? அது பத்து பேர் வருவாங்க. அவ்வளோ பேர் வருவாங்க, போவாங்க. இவ இவங்கலாம் மாட்டிடுவாங்களா, போவாங்க, நடிகைகளா இருக்கிறாங்க அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா வந்து இது வந்து எந்த அளவுக்கு வந்து எஃப எஃபோர்ட் எடுத்து போலீஸ் வந்து எவ்வளோ ஆக்ஷன் எடுப்பாங்க என்னன்னு தெரியல நம்மளுக்கு. அ அதையும் நம்ம போக போக தான் தெரியும். அதே மாரி வந்து அ இது வந்து கொ கொஞ்சம் பேர புடிச்சு விட்டாலும் திருப்பி நடந்துட்டு தான் இருக்கு. அது எப்படி ஒழிக்க போறாங்களோ என்னவோ தெரியல. அந்த ஒழிக்க முடியுமான்னு கூட தெரியல நம்மளுக்கு.
அதுதாங்க நான் இத இந்த விஷயம் வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். ஐ அதாவது வந்து இந்த போதை மருந்துங்கிறது எவ்வளோ ஒரு கொடூரமான இதுங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பா வந்து தெரியும் நம்மளுக்கு எல்லாருமே. ஸோ அத வந்து சில பேர் இருக்கிறாங்க. இந்த மாரி பார்ட்டிலாம் வந்து போய் அட்டெண்ட் பண்றது கிடையாது. அதே மாரி வந்து அவங்க வந்து இது மாரி அதான் சொல்றேன், பார்ட்டி அட்டெண்ட் பண்ணாம, ஒரு நான்வெஜ் கூட சாப்பிடாம, சில பேர் நெறைய நடிகர் கூட இருக்கிறாங்க. அப்படியும் இருக்கிறாங்க சில பேர். சில பேர் என்ன பண்றாங்க, பணம் வந்துருச்சு, பணம் இருக்கிறனால நம்ம எது வேணா செய்யலாம், எது வேணா நெனச்சது கிடைக்குது, எது வேணா பண்ணலாம்னு சொல்லி ஒரு சில பேர் வாழறாங்க. இதெல்லாம் அவருக்கு என்ன ஒரு டெம்பரவரியா வேணா இருக்கலாம் ஒழிய, பெர்மனன்ட்டா இதெல்லாம் வந்து நிலைச்சு நிக்குமான்னு தெரியல. அது கண்டிப்பா வந்து ஒரு பொறுப்பான வந்து அதுவும் சோசியல் வாழ்க்கையெல்லாம் இருக்கிறவங்கலாம் இதெல்லாம் உணர்ந்து பார்த்து, அதான் சொல்ல திருடாய் பார்த்து திருந்தா விட்டாங்க மாரி, அவங்களே உணர்ந்து திருந்தணும். அப்பதாங்க ஃபுல்லா ஒழிக்க முடியும் ஒழிய, நம்ம போலீஸ் ஆக்ஷன் எடுத்து, இதெல்லாம் எடுத்து லீகலா வந்து எவ்வளோ தூரம் ஒழிக்க முடியும்னு தெரியல எனக்கு. நம்ம போக போக பார்ப்போம். இன்னும் நம்மளுக்கு நியூஸ் கிடைக்கும். யா- வேற யாராவது அரெஸ்ட் ஆகுறாங்களா? இல்லையா? என்னன்னு சொல்லி பார்ப்போம். அ இதெல்லாம் நான் வந்து நம்மளுக்கெல்லாம் சொல்றேன், நமக்கு நம்ம வந்து தெரிஞ்ச வரைக்கும், அ நமக்கு தெரிஞ்ச இது நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஷேர் பண்ணுவோம். ஏன்னா, நம்ம லைஃப்ப வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். மத்தவங்க யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ, ஒரு சட்டம் தான் வந்து அத வந்து ப சட்டத்துக்கு பயந்து தான் பண்ணணும்னு கிடையாது. இப்போ வந்து ஹெல்மெட் போடுறோம். அந்த ஹெல்மெட் உயிர காக்கணும்னு சொல்லி சட்டம் இருக்குது. அவங்க சொல்றதுனால நம்ம போடல. நம்ம உயிர நம்ம காக்கணும். ஏன்னா எவ்வளோ பேர் வந்து ஹெல்மெட் போடாம போயிட்டு, அது சரியா கூட சும்மா ஒரு சட்டி மாரி எடுத்து மாட்டிட்டு சரியா வந்து அந்த பெல்ட் எல்லாம் போடாம போய் கூட ஆக்சிடென்ட்ல இறந்துருக்கிறாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது ஹெல்மெட் போட்டிருந்தா உயிர் காப்பாத்திருக்கலாம்னா எவ்வளோ பார்க்குறோம். அது மாரி அவங்கவங்க உயிர், அவங்கவங்க வாழ்க்கை, அவங்கவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து எல்லாம் படிச்சவங்க, நம்மளுக்கு அறிவுபூர்வமா ஆறு அறிவு இருக்கு. அது மூலியமா சிந்திச்சு நம்மளே வந்து கெடுதல் வேண்டாம்னு சொல்லி நம்மளே பண்ணிடணும். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு எப்படின்னா ஒரு கறிக்கடையில வேலை பார்க்குறவங்க கறி சாப்பிடாம இருக்காங்கன்னா, அது ஒரு பெரிய வந்து ஒரு விஷயம். அதுதான் வந்து ரொம்ப ஒரு சேலஞ்சா இருக்குது. அந்த சேலஞ்ச வந்து மீட் பண்ணி நம்ம வந்து கண்டிப்பா நம்ம வந்து நிறைவேத்தணும். அத விட்டுட்டு நம்ம வந்து இன்னொருத்தருக்கு சொல்றாங்க, அதனால தான் நம்ம சாப்பிடாம இருக்கோம்னு நெனச்சோம்னா, தெரியாம அவங்களுக்கு தெரியாம திருட்டுத்தனமா பண்ணலாம். யாருக்கு தெரியும்? அப்படிதான் மைண்ட் போகும். ஸோ இது வந்து அவங்கவங்களே பார்த்து திருந்தணும். அதுதான் நான் சொல்றது. அ இதே மாரி இத வந்து போதை மருந்து கலாச்சாரம் கண்டிப்பா ஒழியணுங்க. அவ்வளோதாங்க நான் சொல்றது. இது வந்து எவ்வளோ தூரம் போ முடியும்? எப்படி ப அ பண்ணுவாங்க? அப்படின்னு புரியல நம்மளுக்கு. ஏன்னா இது வந்து சட்டம் வந்து ரொம்ப க கடுமையா ஆகணும். அட்லீஸ்ட் வந்து சட்டம் கடுமையா இருந்தா தான், அதுக்காச்சும் பயந்துட்டாச்சும் யூஸ் பண்ணாம இருக்காங்க. ஏன்னா எவ்வளோ பேர் வாழ்க்கையில இதனால கெடுது. அ அதனால வந்து சின்ன பசங்கலாம் இப்ப பார்க்க பார்க்க அவங்களுக்கும் இது மாரிலாம் வாழ்க்கை கெடும். அதனால வந்து சட்டத்த வந்து பயங்கரமா கடுமையாக்குனா தான் வந்து கண்டிப்பா ஓரளவாச்சும் ஒழிக்க முடியுங்கிறது என்னோட கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.